ரோமியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் இரண்டு ஆகையால் பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிப்போரே நீங்கள் யாராயினும் சாக்கு சொல்வதற்கு உங்களுக்கு வழி இல்லை ஏனெனில் பிறருக்கு எதிராக தீர்ப்பளிக்கும் போது நீங்கள் உங்களுக்கே தண்டனை தீர்ப்பை அளிக்கிறீர்கள் தீர்ப்பளிக்கும் நீங்களே அந்த தீர்ப்பை பெறுவதற்கான செயல்களை செய்கிறீர்களே இத்தகையவற்றை செய்வோருக்கு கடவுள் அளிக்கும் தீர்ப்பு நீதி வழுவாதது என்பது நமக்கு தெரியும் இவற்றை செய்வோர் மேல் தீர்ப்பளிக்கும் நீங்களும் இவற்றையே செய்து வருகிறீர்கள் நீங்கள் மட்டும் கடவுளின் தீர்ப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என நினைக்கிறீர்களா அல்லது அவரது அளவற்ற பறிவையும் சகிப்புத்தன்மையையும் பொறுமையையும் ஏளனம் செய்கிறீர்களா உங்களை மனம் மாறச் செய்வதற்கே கடவுள் பரிவு காட்டுகிறார் என்பது உங்களுக்கு தெரியாதா உங்கள் கடின உள்ளம் உங்களை மனம் மாறவிடவில்லை ஆகையால் கடவுளின் சினமும் நீதி தீர்ப்பும் வெளிப்பட வேண்டிய நாளில் உங்களுக்கு வரப்போகும் தண்டனையை சேமித்து வைக்கிறீர்கள் ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப கடவுள் கைமாறு செய்வார் மன உறுதியோடு நற்செயல் புரிந்து மாட்சி மாண்பு அழியாமை ஆகியவற்றை நாடுவோருக்கு அவர் நிலைவாழ்வை வழங்குவார் ஆனால் தன்னலம் நாடுபவர்களாய் உண்மைக்கு பணியாமல் அநீதிக்கு பணிபவர்களின் தலைமேல் அவருடைய சினமும் சீற்றமும் வந்து விழும் முதலில் யூதருக்கும் பிறகு கிரேக்கருக்கும் அதாவது தீமை செய்யும் எல்லா மனிதருக்குமே வேதனையும் நெருக்கடியும் உண்டாகும் அவ்வாறே முதலில் யூதருக்கும் அடுத்து கிரேக்கருக்கும் அதாவது நன்மை செய்யும் அனைவருக்குமே பெருமையும் மாண்பும் அமைதியும் கிடைக்கும் ஏனெனில் கடவுள் ஆண் பார்த்து செயல்படுவதில்லை திருச்சட்டத்தை அறியாமல் பாவம் செய்யும் எவரும் அந்த சட்டத்தின் தீர்ப்புக்கு உட்படாமலேயே ஒருவர் திருச்சட்டத்துக்கு உட்பட்டு எவரும் பாவம் செய்தால் அச்சட்டத்தாலே தீர்ப்பளிக்கப்படுவர் ஏனெனில் திருச்சட்டத்தை கேட்பதால் மட்டும் யாரும் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆவதில்லை அதனை கடைபிடிப்பவர்களே அவருக்கு ஏற்புடையவர்கள் ஆவார்கள் திருச்சட்டத்தை பெற்றிராத பிற இனத்தார் அதில் உள்ள கட்டளைகளை இயல்பாக கடைபிடிக்கும் அவர்களுக்கு திருச்சட்டம் இல்லாத போதிலும் தங்களுக்கு தாங்களே அவர்கள் சட்டமாய் அமைகிறார்கள் திருச்சட்டம் கற்பிக்கும் ஒழுக்க நெறி தங்கள் உள்ளத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை அவர்கள் தங்கள் நடத்தையில் காட்டுகிறார்கள் அவர்களது மனச்சான்றே இதற்கு சாட்சி ஏனெனில் அவர்கள் செய்வது குற்றமா குற்றமில்லையா என அவரவர் எண்ணங்களை வெளிப்படுத்துகின்றன நான் அறிவிக்கும் நற்செய்தியின்படி மனிதர் உள்ளங்களில் மறைந்திருப்பவற்றை குறித்து இயேசு கிறிஸ்துவின் வாயிலாய் கடவுள் தீர்ப்பளிக்கும் நாளில் மேற்சொன்னவை நிகழும் யூதர் என்னும் பெயரை தாங்கி திருச்சட்டத்தின் அடிப்படையில் வாழும் நீங்கள் கடவுளோடு கொண்டுள்ள உறவை பற்றி பெருமைப்படுகிறீர்கள் அவருடைய திருவுளத்தை அறிந்திருக்கிறீர்கள் திருச்சட்டத்தை கற்றறிந்துள்ளதால் எது சிறந்தது என சோதித்து அறிக்கிறீர்கள் அறிவையும் உண்மையையும் தன்னகத்தே கொண்டுள்ள திருச்சட்டம் உங்களிடம் இருக்கிறது என்னும் உறுதியான நம்பிக்கையில் பார்வையற்றோருக்கு வழிகாட்டியாகவும் இருளில் இருப்போருக்கு ஒளியாகவும் அறிவெளிகளுக்கு கல்வி புகட்டுபவராகவும் குழந்தைகளுக்கு ஆசிரியராகவும் இருக்க முற்படுகிறீர்கள் ஆனால் பிறருக்கு கற்றுக் கொடுக்கும் நீங்களே கற்றுக்கொள்ளவில்லையே திருடாதே என பறைசாற்றுகிறீர்கள் நீங்களே திருடுவதில்லையா விபச்சாரம் செய்யாதே எனச் சொல்கிறீர்கள் நீங்களே விபச்சாரம் செய்வதில்லையா தெய்வச் சிலைகளை தீட்டாக கருதுகிறீர்கள் நீங்களே அவற்றின் கோவில்களை கொள்ளையிடுவதில்லையா திருச்சட்டத்தை பற்றி பெருமைப்படுகிறீர்கள் நீங்களே அச்சட்டத்தை மீறி கடவுளை இழிவுபடுத்துவதில்லையா ஆம் மறை எழுதியுள்ளவாறு உங்களால் கடவுளின் பெயர் பிற இனத்தாரிடையே இகழப்படுகின்றது நீங்கள் திருச்சட்டத்தை கடைபிடித்தால் விருத்த சேதனத்தால் உங்களுக்கு பயன் உண்டு ஆனால் திருச்சட்டத்தை மீறினால் நீங்கள் விருத்த சேதனம் பெற்றிருந்தும் பெறாதவர்களாகவே இருக்கிறீர்கள் ஆகையால் விருத்த சேதனம் செய்து கொள்ளாத ஒருவர் திருச்சட்டத்தின் ஒழுங்குகளை கடைபிடித்தால் விருத்த சேதனம் செய்து கொள்ளாவிட்டாலும் விருத்த சேதனம் செய்து கொண்டவராக அவர் கருதப்படலாம் அல்லவா உடலில் விருத்த சேதனம் செய்யாதிருந்தும் திருச்சட்டத்தை நிறைவேற்றுவோர் எழுதிய சட்டத்தையும் விருத்த சேதனத்தையும் பெற்றிருந்தும் அச்சட்டத்தை மீறும் நீங்கள் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிப்பர் ஏனெனில் புறத்தோற்றத்தில் மட்டும் யூதராயிருப்பவர் யூதர் அல்ல அவ்வாறே புறத்தோற்றத்தில் அதாவது உடலில் மட்டும் செய்யப்படும் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் அல்ல ஆனால் அகத்தில் யூதராயிருப்பவரே உண்மையான யூதர் உள்ளத்தில் செய்யப்படும் விருத்த சேதனமே உண்மையான விருத்த சேதனம் அது எழுதிய சட்டத்தின்படி செய்யப்படுவது அல்ல தூய ஆவியால் செய்யப்படுவதாகும் அத்தகையவர் மனிதரிடமிருந்து அல்ல கடவுளிடமிருந்தே பாராட்டு பெறுவர்